அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube channel சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். கருங்காலி மாலை, ஸ்படிகமணி மாலை, சந்தனமணி மாலை, துளசிமணி மாலை, ருத்ராட்ச மாலை, தேவதாரு மாலைன்னு அனைத்து மணி மாலைகளும் ஜெபமணி மாலைகளுமே நம்மிடம் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சாலகிராமம், சாலிகிராமம், இது மாதிரி எல்லா பூஜை பொருட்களுமே இருக்குது. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக ஜோதிட மாந்திரிக ரீதியாக பரிகாரங்களும் செய்து கொள்ளலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வீட்டில் செய்வினை இருப்பதை இந்த அறிகுறிகள் மூலம் நாம் கண்டுபிடிக்கலாம். வீட்டில் பல்லி தங்காது. வீட்டில் எப்போதுமே வித்தியாசமான ஒரு கெட்ட வாடை, ஏதாவது ஒரு பேட் ஸ்மெல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். பொருட்கள் வந்து அடிக்கடி கீழே விழுந்து உடஞ்சிக்கிட்டே இருக்கும். கண்ணாடி பொருள் அல்லது பீங்கான் பொருள் இதெல்லாம் கை தவறி அடிக்கடி உடஞ்சிக்கிட்டே இருக்கும். நிம்மதியான தூக்கம் வராது. ஒரு முழு மனதோடு ஒரு சந்தோஷமாக இருக்கிற ஒரு மனநிலையே குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு இருக்காது. உங்கள் கால்களில் அடிக்கடி அடிபட்டாலோ அல்லது தலைவாசல் படியில் உங்களுடைய தலையில் அடிக்கடி அடிபட்டாலோ அல்லது அடிக்கடி காலில் இடிச்சுக்கிட்டே இருந்தாலோ உங்கள் வீட்டில் வந்து செய்வினை பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். உடல் சோர்வினால் அடிக்கடி தோல்விகளை மட்டுமே சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னாலுமே உங்கள் வீட்டில் செய்வினை பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா அந்த தீபத்தின் சுடரானது நின்று எரியாமல் ஆடிக்கிட்டே இருக்கும், அலை மோதிக்கிட்டே இருக்கும். ஒரு மாதிரி அதுலேருந்து கரும் புகை வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் தீய செய்வினை பாதிப்பு அதிகமாகவே இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ நான் சொன்ன குறிப்புகள் வந்து முக்கியமான விஷயங்கள். இது மட்டும் அல்லாது நிறைய குறிப்புகள் இருக்குது. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இது மாதிரி ஏதாவது பாதிப்புகள் இருந்தது, அதுக்கு பரிகாரம் செய்து கொண்டு விரும்புனீங்கனாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்கள் துன்பமெல்லாம் தீரட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நல்லதே நடக்கட்டும்.